ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதை கூடவே பௌர்ணமி பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பௌர்ணமியில் இப்பிரபஞ்சத்தில் வந்து நல்ல சக்திகளோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதாங்க நியதி. இந்த நாளில் வந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் விரைவாக பலிக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருக்குதுங்க. பௌர்ணமியில் கிரிவலம் போடுறது, பௌர்ணமி நாளில் வந்து பரிகாரம் செய்கிறது, சந்திர தரிசனம் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யறப்ப நம்ம மனதில் இருக்கிற நேர்மறை எண்ணங்கள் எல்லாமே அதிகமாகுங்க. சந்திர பகவான் தாங்க நம்மளோட மனதிற்கு வந்து அதிபதியாக இருக்கிறாரு. அதனால இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயம் காரியங்களுமே பலன் கொடுக்குங்க. முழு நிலவாக இருக்கும் இந்த நல்ல நாளான பௌர்ணமியில் நூறுக்கு மேற்பட்ட பௌர்ணமிகள் இருக்கதாகவும் சாஸ்திரங்களை வந்து சொல்லப்படுதுங்க. அதில் ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடுமே ஒவ்வொரு வகையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தாங்க சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வளர்ப்பிறை தேய்பிறை பகலில் தொடங்கி இரவுல முடிகிறதும், பாதி பகல் நிலவு இருப்பது அப்படின்னு பலவிதமான பௌர்ணமி நேரங்கள் வந்து ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில நாம வந்து கட்டாயமாக இறை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாளில் கோயிலுக்கு போகிறது, மலை மேலே ஏறுறது, மலையை வந்து சுற்றி வர்றது, இது மாதிரியான விஷயங்களை செய்யறப்ப நம்மளோட உடல்ல வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே ஏற்படுங்க. அதனால பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் கூட அதிகமாகுங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட அன்னைக்கு இறை வழிபாடு செய்யலாங்க. எந்த கிழமையா இருந்தாலுமே பரவாயில்ல. பௌர்ணமி நாள் அன்னைக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றி உங்களோட குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யுங்க. சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து சந்திர வழிபாடு செய்யறது மூலியமா நல்ல ஒரு பலன்களும் கிடைக்குங்க. சந்திர பகவான் சன்னதிக்கு போயிட்டு வெண்ணிற வஸ்திரம் சாற்றி இல்லைன்னா வெண்ணிற மலர்களை வந்து அணிவித்து அர்ச்சனை செஞ்சு பக்தர்களுக்கு வந்து பாயாசம், வெண்பொங்கல் இது மாதிரியான வெள்ளை நிற நெய்வேத்தியத்தை கூட நம்ம படைத்து தானமாக கொடுக்கலாங்க. இது மாதிரி செய்யறது மூலியமா ஒருத்தரோட மனோதிடம் வந்து அதிகமாகுங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அதற்கு வந்து தெளிவான சிந்தனையோடு நல்ல ஒரு தீர்வு எடுக்கவும் உதவும். இந்த நாளில் வந்து பழம்பெருமை வாய்ந்த தலவிருட்சத்தை வந்து நம்ம வலம் வந்து பிரதிஷ்டை செஞ்சு வழிபடுறது மூலியமா இன்னுமே கூடுதல் பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆலமரம், அரச மரம், வேம்பு, வில்வம், புன்னை, வன்னி இது மாதிரியான விருட்சங்களை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யலாங்க. இது மாதிரி நம்ம வழிபடுறது மூலியமா நம்மளோட வேண்டுதல் எல்லாமே அப்படியே பலிக்குங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்குமே மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. பௌர்ணமியில் வந்து வீட்டு வாசலில் நெய் விளக்கு ஏற்றி மாவிலை தோரணம் கட்டி அலங்காரம் செஞ்சு கூட த சந்திர தரிசனம் நம்ம செய்யலாங்க. இதுவுமே சிறப்பான பலன்கள் எல்லாமே நமக்கு கொடுக்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை வந்து இந்த பௌர்ணமி நாளில் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ரொம்பவே சுபிட்சம் நிறைந்ததாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனை தடையும் இல்லாமல் நல்லாவே நிறைவேறும். பௌர்ணமிக்கு இப்படி ஒரு சக்தி இருக்கிறப்ப அதை வந்து தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த பௌர்ணமி பரிகாரம் வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அதோட இந்த பௌர்ணமிக்கு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து அதுக்கான பலனை நீங்கள் அடைஞ்சிங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் வந்து அதிகமாகுங்க. அருணாச்சலேஸ்வரர் அருள் கிடைத்து மனதில் வந்து அமைதி, நிம்மதி இது எல்லாமே ஏற்படும். திருவண்ணாமலை வந்து மலை சித்தர்களின் வாழ்விடமாக சொல்லப்படுறதுனால அவங்களோட அருள் கூட நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறது மூலியமா மோட்சங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். திருவண்ணாமலையில் வந்து மலையே சிவனாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து நம்ம இறைவனை எப்படி சுற்றி வந்து சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு மலையையும் சுற்றி வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் வந்து இன்றைக்குமே நடைமுறையில் இருக்குதுங்க. அதுவும் முழு நிலவான பௌர்ணமி அன்னைக்கு மலையை சுற்றி வருவது மூலமாக ரொம்பவே சிறப்பான பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. எந்த நாள்லுமே கிரிவலம் போகிற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதுவும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறப்ப பஞ்சத்திர மந்திரம் இல்லைன்னா திருமுறைகளை வந்து சொல்லிக்கிட்டே நம்ம கிரிவலம் போகலாங்க. இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகிறது மூலியமா நாம நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியாகுங்க. இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறப்ப வேகமாகவும் அவசரமாகவும் போகக்கூடாதுங்க. சிவனை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே நிதானமாக தாங்க நடக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வந்து அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து தனித்தனியாக அமைஞ்சிருக்குது. இதில் வந்து எட்டு லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பன்னெண்டு ராசிக்கும் இந்த எட்டு லிங்கங்கள் தாங்க இருக்குது. அந்தந்த ராசிக்காரங்களுக்குன்னு உரிய லிங்கத்தை போய் வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகள்லாம் கிடைக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் வந்து அஷ்டலிங்க தரிசனத்திலே ஃபர்ஸ்ட் அமைஞ்சிருக்கிறது இந்த இந்திரலிங்கம் தாங்க. இது வந்து கிழக்கு திசையில தான் அமைஞ்சிருக்குது. இங்க வழிபாடு செய்யறது மூலியமா நல்ல ஒரு ஐஸ்வர்யம் எல்லாமே கிடைக்குங்க. அதனால இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து ரிஷபராசிக்காரங்க கிரிவலம் போயிட்டு இந்த அஷ்டலிங்கத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அடுத்ததா இந்த பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலனெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுசாவே உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக தாங்க இருக்கிறாரு. இதுல வந்து சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறாரு. ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் செய்யறது மூலியமா நல்ல ஒரு பெரிய பலமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த குரு பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடையிறாருங்க. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்குமே தான் குழப்பமா தான் இருந்திருக்கும். ஆனா இப்போ வந்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு ரொம்பவே நல்ல தெளிவா யோசிச்சு நல்ல ஒரு முடிவெல்லாம் எடுக்க போறீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் புதன் சேர்க்கை உங்களோட தந்தை மூலியமா ஏதாவது நல்ல செய்தியெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குதுங்க. ஏன்னா அந்த ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்கு. அதனால தந்தையால உங்களுக்கு ஆதாயம் தான் கிடைக்க போகுமே தவிர எந்த ஒரு நஷ்டமோ குழப்பமோ எதுவுமே ஏற்படாதுங்க. இந்த மாசம் முழுசாவே சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கிறாரு. அதனால நல்ல ஒரு பணப்புழக்கம் எல்லாமே அதிகமாகிற யோகம் கூட இருக்குது. இந்த டைம் வந்து நீங்க கடன் எல்லாமே அடைக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் செய்வீங்க. இது மட்டும் இல்லைங்க, லாபம் தரக்கூடிய வகையில தான் இந்த மாதமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் வந்து இந்த இஎம்ஐ எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஹவுஸ் லோனு இல்லைன்னா டூ வீலர் இது மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் வந்து எல்லா கடனுமே நீங்கள் அடைக்கிறதுக்கான யோகம் தாங்க இருக்க போகுது. இதுல புதன் பகவான் லாபஸ்தானத்துல வந்து நீச்சம் அடைகிறாரு. அதனால வியாபாரம் வந்து மந்தமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவும் நடக்காதுங்க.
ஏன்னா நாலாம் பார்வையை செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாதுங்க. திரவிய லாபம், தொழில், வியாபாரம், பதவி இப்படின்னு இன்னும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரமாக அஞ்சு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துலேருந்து துவங்கி பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்குமே இது இருக்குதுங்க. இந்த நாளில் வந்து உங்களுக்கு மனக்குழப்பம், தடுமாற்றம் இது எல்லாமே ஏற்படும். அதனால தேவையில்லாத விஷயத்துல வந்து நீங்கள் தலையிடாமல் இருந்துக்கோங்க. இதில் இன்னும் கூட நல்லது என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்துல கூட லாபத்தை தாங்க கொடுக்க போகுது. நிலம் வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுறது, இல்லைன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இது மாதிரியெல்லாம் செய்யலாங்க. இது கூடவே பதவி சார்ந்த விஷயத்துல கூட உங்களுக்கு கௌரவத்தை தாங்க கொடுக்க போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லைன்னா கூட பிறந்தவங்க சார்ந்த விஷயத்துலலாம் தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் கோபத்தை தூண்டுற வகையில தாங்க அமைஞ்சிருக்கிறாரு. அதனால அதிகமான கோபம், வார்த்தை இது எல்லாமே உருவாகும். அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருங்க. குடும்பத்தில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் கூட ஏதாவது மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கருத்து வேறுபாடு, மன கஷ்டம் எல்லாமே ஏற்படலாம். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால மற்றவங்களோட அன்பு வந்து கிடைக்குங்க உங்களுக்கு. அப்போ உங்களோட பண தேவை, குடும்ப கஷ்டத்துக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இல்லைன்னா லீகலாக ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னா அது எல்லாத்துக்குமே சப்போர்ட்டாக தாங்க இருக்க போகிறாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க வாய்ப்புகள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து புதன் இருக்கிறாரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதியில இருந்து பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே பத்தாம் இடத்துல புதன் சனியோட சேர்க்கை வந்து இருக்கிறதுனால அதிகமாக கோபப்படாம இருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கோபப்படாம நீங்க வெளியில வந்து கோபத்தை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. முக்கியமா குடும்பத்துல வந்து தேவையில்லாத ஆர்குமெண்ட் எல்லாமே வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. எதிரிகள் வந்து உங்ககிட்ட அடங்கி தாங்க பயப்பட்டு இருப்பாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் வந்து ஹீட்டட் ஆர்குமெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குழந்தைங்க கூட பிறந்தவங்க கூட இது மாதிரியான விஷயத்தெல்லாம் கோபத்தை காட்டுவீங்க. அதனால உங்களோட கோபத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வேலை தேடுறவங்களுக்கு இல்லைன்னா ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே வேலையில ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றம் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பளத்துடன் இது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. சொந்த தொழில் செய்கிறீங்க இல்லைன்னா பிஸ்னஸ், மீடியா, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு பேனரில் வேலை செய்யக்கூடிய யோகம் தாங்க உண்டாக போகுது. அதனால உங்களோட கௌரவமும் உயரும். இது கூடவே உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இதுல என்ன ஒரு சிக்கலான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேல சனியோட செயற்கை வந்து சூரியன் தேவையில்லாத அரசாங்க விஷயத்துல இல்லைன்னா ஹையர் ஆஃபீஸர்ஸ் கூட எல்லாம் மனஸ்தாபங்களை வந்து ஏற்படுத்திட்டு வராங்க.
ஆனால் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களோட பாராட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. கடந்த ரெண்டு மூணு மாசமாக இருந்து வந்த பண கஷ்டம் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வருமானம் கூட கிடைக்க போகுதுங்க. அதனால கடன் எல்லாத்தையுமே அடைச்சிடுவீங்க. கூடவே சேமிப்பையும் அதிகமாக்குவீங்க. இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூட ரொம்பவே நல்லா தாங்க இருக்க போகுது. வழக்கறிஞர், டீச்சர்ஸ், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த டைம் வந்து நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. இனிமேட்டுக்கு வரக்கூடிய மாதமும் நல்லா தாங்க இருக்க போகுது. அதனால இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி தாயை வந்து வணங்குங்க. இது கூடவே வாராக ரூபமாக இருக்கக்கூடிய பெருமாளையும் வணங்குங்க. அதன் மூலியமா உங்களுக்கு சொந்த சொத்துக்கள் வாங்குறதுக்கூடிய யோகத்தை வந்து ஏற்படுத்துவாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.